Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வராஜில் 744 FE model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2007 மாடல் வண்டிங்க. இன்ஜின் கிர்லோஸ்கர் இன்ஜின், ஸ்டேரிங் வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஊக்கு பெட்டு வந்து இல்லைங்க. ஹவர்ஸ் வந்து 3500 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. ஓனர் வந்து 3 ஓனர் வண்டிங்க. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் இந்த மாதிரி விவசாய பயன்பாட்டுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. வண்டியுடைய ஏர் ஃபில்டர் டைப் வந்து ட்ரை டைப் ஏர் ஃபில்டருங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் டயர் ஒரு 50% கண்டிஷன் வந்து இருக்குங்க. ஒரிஜினல் டயர் தாங்க. ரியர் டயர் ஒரிஜினல் டயர் தாங்க. ரியர் டயர் ஒரு 20% கண்டிஷன் வந்து இருக்குங்க. கிளச்சில் சிங்கிள் கிளச் வந்து வரும். பிடிஓவில் 540 PTO வந்து வருங்க. ஸ்வராஜில் 744 FE model வண்டிங்க. வண்டி தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் ஓனர் தரப்பிலிருந்து தொடர்பு கொண்டு பேச சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 1,55,000 ரூபாய் கேட்குறாங்க. 1,55,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் தருமபுரி மாவட்டத்தில் அரூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் 744 FE model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.